thangamayil உம் saravanan உம் தங்கறதுக்கு இடம் இல்லாமல் ஹோட்டலுக்கு முன்னாடி தவிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து தங்கமயிலோட அம்மா ஃபோன் பண்ணுறாங்க இல்லையா, நமக்கே கடுப்பாவது அந்த அம்மா பேசுகிறத பார்த்தா. நம்ம saravanan உம் ஃபோனை வச்சுட்டாரு. உடனே தங்கமயிலோட அப்பா ஃபோன் பண்ணுறாங்க. என்ன மாப்பிள்ள, என் பொண்ணு என் வீட்டில் எப்படி வளர்ந்தா தெரியுமா, அவளுக்கு நாங்கள் எந்த குறையுமே வச்சதில்லை, இப்போ நீங்கன்னு பார்த்து நடுத்தெருவில் நிற்க வச்சிட்டிங்களே, ஒன்று பண்ணுங்க, நான் வேணால் உங்களுக்கு காசு அமுச்சு விட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு 30,000 வேணுமா 50,000 வேணுமா எவ்வளோன்னு சொல்லுங்கள், நான் காசு அமுச்சு விட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி saravanan உம் ஃபோனை வச்சிடுறாங்க. நம்ம தங்கமயிலோட அம்மா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்கு பின்னாடி என்ன பணம் அச்சடிக்கிற மிஷின் வச்சிருக்கியா, நீ பாட்டுக்கு இவ்வளோ அவ்வளோன்னு அளந்து விடுற, மாப்பிள்ளை காசு கேட்டால் என்னையா பண்ணுவ அப்படின்னு திட்டுறாங்க. ஏ அது ஒரு ரோஷக்கார குடும்பம்டி, அந்த குடும்பத்திலேருந்து ஒருத்தரும் நம்மக்கிட்ட காசு வாங்க மாட்டாங்க, இருந்தாலும் சும்மா சொல்லுவோமே, இப்போ நமக்கு நல்ல பேர் தானே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் saravanan உக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி மயிலு, நீ அந்த ஃபோனில் பாரு, ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்ன்னு ஏதாச்சும் ஹோட்டல் இருந்தால் பாரு, 3 நாளைக்கு நான் 3000 ரூபா கொடுத்துட்டு சாப்பாட்டுக்கு 2000 வச்சுக்குவோம், நம்ம இங்கேயே தங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம thangamayil என்னமோ ஒன்றுமே தெரியாத மாதிரி சீன் போட்டு அழுகுறாங்க. 1000 ரூபாய்க்கெலாம் இங்கே ஒன்றுமே இல்லை மாமா அப்படின்னு அழுதுகிட்டு நிற்கிறாங்க. நம்ம saravanan என்ன பண்ணுவார், பழனிக்கு ஃபோன் பண்ணுறாரு, senthil உக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபைனலாக நம்ம kathir தான் ஃபோனை எடுக்கிறாரு. கதிர்கிட்ட விஷயத்தெல்லாம் சொன்ன உடனே kathir சும்மா இருப்பாப்லையா, வீட்டுக்கு போயிட்டு அவரு கொஞ்சம் காசை புரட்டுறாரு, மீதி காசை வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டையும் கடன் வாங்கிட்டாரு. எப்படியும் மொத்தமாக 10,000 தானே புரட்டியிருக்கோம், மீதி காசுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. இத்தோட என்ன எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளை எபிசோடில்.